எடப்பாடி அருகே அடியாட்களை கொண்டு கத்தி முனையில் கடத்தப்பட்ட கர்ப்பிணி பெண்ணை காவல்துறையினர் அதிரடியாக மீட்டனர். சேலம் மாவட்டம் செட்டிமாங்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த தனுஷ் கண்டன் என்பவர் தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தை சேர்ந்த ரோஷினி என்பவரை கடந்த 7 மாதங்களுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்டார். இதற்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் கடந்த ஜூலை மாதமே எடப்பாடி காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர். பின்னர் காவல்துறையினரால் அனுப்பி வைக்கப்பட்ட இருவரும் செட்டிமாங்குறிச்சியில் வசித்து வந்தனர். இந்நிலையில் தனுஷ் கண்டன் வீட்டுக்கு அடியாட்களுடன் சென்ற பெண்ணின் குடும்பத்தினர் 7 மாத கர்ப்பிணியாக உள்ள ரோஷினியை கத்தி முனையில் மிரட்டி நேற்று கடத்தி சென்றனர். தனுஷ் கண்டனின் கழுத்திலும் கத்தி வைக்கப்பட்டிருந்ததால் உறவினர்கள் செய்வதறியாது தவித்தனர். இது தொடர்பான கண்காணிப்பு கருவி பதிவு காட்சிகள் வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் கர்ப்பிணி பெண்ணை மீட்பதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் அதிரடியாக மேற்கொண்டனர். அதன்படி ஈரோடு மாவட்டம் சித்தோடு பகுதியில் கடத்தி வைக்கப்பட்டிருந்த ரோஷினியை பத்திரமாக மீட்டனர். கடத்தலில் ஈடுபட்ட ரோஷினியின் பெற்றோர், உறவினர்கள் உட்பட 7 பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். கர்ப்பிணி பெண் கடத்தப்பட்ட விவகாரத்தில் தருமபுரி மாவட்ட திமுக நிர்வாகி ஒருவரை கைது செய்யும் நடவடிக்கையிலும் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.